Hello friends, welcome to So Happy.
இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஏபிசி ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு ஆப்பிள் ஒன்று, கேரட் ஒன்று, பீட்ரூட் ஒன்று, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொஞ்சோண்டு புதினா தழை ஃப்ளேவருக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை எல்லாத்தையும் அரைக்கணுங்க. கேரட் சேர்த்திக்கோங்க, பீட்ரூட், இந்த ஆப்பிள் ஆப்பிள் தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சி, இந்த ஃப்ளேவருக்காக நான் ஒரு கொத்து புதினா தழை சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு அரைச்ச பின்னாடி நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு டம்ளரில் சர்வ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் வடிகட்டி கொடுங்க. நான் வந்து பெரியவங்க குடிக்கிறதுனால நான் அப்படியே வடிகட்டாமல் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய carrot beetroot apple juice ready ஆயிடுச்சு. அதாவது ஏபிசி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ளேவருக்கு சுகர் வேணும்னா நீங்கள் தேன் கூட ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கேரட்லேயே இனிப்பு இருக்கும், ஆப்பிளில் இனிப்பு இருக்குன்றதுனால நான் எதையும் சேர்த்தலை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பீட்ரூட் வந்து ரத்தத்துக்கு நல்லது, கேரட்டு ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ஆப்பிள் வந்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கும்.
நல்லா டேஸ்ட்டான அருமையான நம்மளுடைய ஏபிசி ஜூஸ் சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. இது தினமும் போட்டு குடிக்கலாம், அவ்வளோ உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து தரக்கூடியது, ஹெல்த்தியும் கூட. இப்போ சம்மர் ஸ்பெஷலுன்றதுனால கூட நீங்கள் போட்டு குடிக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தார் ஸ்பெஷலாக கூட நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். உங்களுக்கு சில்னஸ் வேணும்னா ஐஸ் க்யூப் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.